ஹாய் வணக்கம்ங்க. பனிக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பேர் சோப்பை போட்டு போட்டு தேய்ச்சி குளிப்பீங்க. கொஞ்ச நேரத்திலே உங்களுடைய சருமத்தை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக சருமம் லைட்டாக வெடிக்கிற மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரிலாம் தெரியும். ஆனால் நீங்கள் நலுங்கு மாவை பயன்படுத்தி குளிச்சு பாருங்கள், உங்களுக்கு சருமத்தில் அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தெரியவும் தெரியாது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு மாதிரி வெடிப்பு வெடிப்பாலாம் தெரியும்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொடை இடுக்குகள்லாம் கருமை அதிகமாக இருக்கும். தொடைகளில் வந்து உராய்வு ஏற்பட்டு கருமைகள், சரும அலர்ஜிகள்லாம் இருக்கும். நீங்கள் நம்முடைய நலுங்கு மாவை ட்ரை பண்ணி குளிச்சுட்டு வந்து பாருங்கள், ஒரே வாரத்திலே அந்த கருமைகள் எல்லாமே படிப்படியாக மறையிறத கண்கூடாக பார்ப்பீங்க. அந்த சரும அலர்ஜியும் வந்து சரியாகும். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம நலுங்கு மாவில் அவ்வளோ மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். நோ கெமிக்கல், எந்த விதமான கெமிக்கலுமே கிடையாது. வாசனைக்காக எதுவுமே சேர்க்கல. எல்லாமே இயற்கையான நறுமணத்தோடு சேர்ந்து வரும்போது உங்களுக்கு எந்த விதமான அலர்ஜியுமே ஏற்படுத்தாமல் அவ்வளோ ஒரு நல்லதை பண்ணும். டெய்லியுமே குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்மளுடைய நலுங்கு மாவில் நார்மல் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சோப்புக்கு பதிலாக இதை போட்டு குளிச்சுட்டு வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். சோப்பு போட்டு நீங்கள் குளித்த அந்த எஃபெக்டை விட நலுங்கு மாவு போட்டு குளிக்கும்போது நீங்கள் அப்படியே அவ்வளோ கம்ப்ளீட்டாக வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நலுங்கு மாவு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.